நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கிரணை வந்து நம்ம கௌதம் இருக்கார்ல, அடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவரை அடித்து வீட்டை விட்டே துரத்தி விடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம கௌதம் மதுமிதா ரெண்டு பேருமே வந்து ஒன்று போல் இணைஞ்சிட்டாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கௌதம் வந்து மதுமிதாட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து அமைதியாகவே இருக்காங்க. அப்போ கிரண் வந்து, சார் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணோம், அவங்களுக்கு வந்து இப்போ உங்கள் கூட வாழ பிடிக்கலை, என் கூட தான் வாழ பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா மதுமிதா வந்து, இல்லை அவங்க பொய் சொல்கிறாங்க கௌதம், நான் சொல்கிறதான் உண்மை, அவனை எனக்கு பிடிக்கலை, அவன் இப்போ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து கேட்குறாங்க. ஆமாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு பார்த்தா கன்னத்திலே ஒரு அறையை விட்டுறாரு. ஏன்டா பொறுக்கி பயல, என்கிட்டயே வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா, நீ யார் என்ன, உன்னோட பேக்ரவுண்ட் என்ன, எல்லாமே எனக்கு தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கன்னத்துலேயே ரெண்டு அறையை விட்டுறாங்க. அதை அரைஞ்ச உடனே பார்த்தா இங்கே அபிஷேக் வந்து அவர் அரைஞ்ச மாதிரியே இருக்குது. ஐயையோ என்னடா இது, நம்ம ஒரு ட்விஸ்ட் நடக்கும்னு பார்த்தா இங்கே ஒரு ட்விஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. மாப்பு நீ சிக்கிட்டேன்னா அவளை தான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லட்சுமணனை சொல்லிக்கிட்டு இருக்காரு. மாமா என்ன நினச்சி ஏது நினச்சி எனக்கே ஒன்றும் தெரியாமல் இருக்கேன் மாமா, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் சொல்கிறாரு. சகுந்தலா வந்து சொல்கிறாங்க, டேய் ஏன்டா திருப்பியும் நீ போட்ட பிளான் வந்து இப்படி ஆயிடுச்சு, இதில் மட்டும் நீ மட்டும் சிக்கிட்டேன்னு வச்சுக்கோமே, கடைசியில் வந்து இனிமேல் உன்னை இந்த வீட்டில் கூட உன்னை இருக்க வைப்பானா என்னன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சகுந்தலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கௌதம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா பொறுக்கி நீ பண்ணுறது எல்லாமே எனக்கு தெரியும்டா, அன்னைக்கு நீ நைட்டு வந்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பினல அப்போயே எனக்கு டவுட் வந்துருச்சு, நீ தான் இந்த ஃபோட்டோவை அனுப்பியிருப்ப, நீ தான் அதுக்கு பின்னாடி வந்து இருந்துக்கிட்டு கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லா உண்மையும் வந்து நான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தான்டா உன்னையும் ஃபாலோ பண்ணி எல்லா மேட்டரையும் வாங்கிட்டு இருந்தே வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கௌதம் வந்து சொல்கிறாங்க. நம்ம கிரண் வந்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னடா இவர், நம்ம என்னடானா மதுமிதா மேலே பழியை போட்டு நம்ம வந்து எப்படியா பிரித்து மதுமிதா கூட சந்தோஷமாக இருக்கலாம்னு பார்த்தா இப்படி நம்ம என்ன நம்ம பிளான் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. டேய் உண்மையை சொல்கிறா, இப்போயாவது உண்மையை சொல்லு, இல்லைன்னு வச்சுக்கோமே இங்கே நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் உண்மை தான் சார், மதுமிதா வந்து என்னை தான் லவ் பண்ணுறா, உங்ககிட்ட வந்து பொய் சொல்கிறா, அவள் வந்து உங்கள் விருப்பம் இல்லாமல் தான் உங்களை லவ் பண்ணா, சாரி கல்யாணம் பண்ணா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. டேய் திருப்பி திருப்பி எனக்கு உண்மை தெரிஞ்ச பிறகும் நீ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கியடா, மதுமிதா அங்கே வந்தது, அங்கே உள்ளே இருந்தது, அவங்க உன்னை அடித்து போட்டு இங்கே வந்தது எல்லா விஷயமே எனக்கு தெரியும்டா, நான் வந்து யாருக்குமே தெரியாமல் பேக்ரவுண்டாக வந்து எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், நான் வந்து உன்னை கையுங்களமாக பிடிக்கணும்னு நினச்சேன், கரெக்டாக இன்றைக்கி பிடிச்சிட்டேன், அதனால தான் உன்னை வந்து அங்கே கம்பெனிலே இருக்கும்போதே நீ கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருந்தேன், அது ஏன்னு இப்போ புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் இல்லை சார் அது வந்து சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிரண் வந்து வளரிக்கிட்டே இருக்காங்க. டேய் உனக்கு இதுக்கு மேலே மரியாதை கிடையாது, என் மதுவை பற்றி எனக்கு தெரியும், அவள் வந்து எந்த தப்பு பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மதுமிதா மேலே முழு நம்பிக்கை நான் வச்சுருக்கேன், உன்னை மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் உண்மையாகவே வந்து மதுமிதா என்னை தான் சார் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கியா, டேய் இவனை முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல ஜீவாவும் சந்தோஷம் பொங்கி எழுந்துடுறாங்க. கிரணை சப்பு சப்புன்னு அடித்து அந்த இடத்துல இருந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தி விடுற மாதிரி தான் காட்டுறாங்க.
அடுத்து வந்து குடும்பத்தில் உள்ள எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம ரேணுகா அதுக்கடுத்து ராமச்சந்திரன் எல்லாம் வந்து மாப்பிள்ளை ரொம்ப நன்றி மாப்பிள்ளை, அவன் வந்து சொன்ன உடனேயுமே வந்து நீங்கள் வந்து மதுமிதா மேலே வந்து சந்தேகப்பட்டுருவீங்க, வீட்டை விட்டு அனுப்பிடுவீங்கன்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, பெரிய மனுஷத்தன்மையாக நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா எதுக்கு மாமா நன்றி எல்லாம், மதுமிதா என் கூட வாழ்ந்த அந்த கொஞ்ச நாள்லேயே அவங்கள பற்றி எல்லா முழுசு உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க இந்த மாதிரி எல்லாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருந்துச்சு. அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன். சரியா, நீங்கள் அதுக்காக நன்றியெல்லாம் என்கிட்ட கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்த்துக்கிட்டா நம்ம மதுமிதா ஓடி போய் கௌதம் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப thanks Gautham, நீங்கள் என்னை வந்து புரிஞ்சுக்காமல் வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுறீங்களோன்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படிங்க நான் உங்களை அனுப்ப போன்னு சொல்லாமே நீங்களாக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் திட்டுவீங்கன்னு சொல்லி தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு காலத்துலையுமே உங்களை வந்து நான் எந்த காலத்துலையுமே கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.